இல்ல, நீங்க திமுக அரசு மேல இவ்வளவு குற்றம் சாட்டுறீங்க.
அந்த மாதிரி
ஆனா இப்ப கூட கருத்து கணிப்புல திமுக கூட்டணி தான் முதல் இடத்துல இருக்கு.
எந்த கருத்து கணிப்பு? அந்த லயோலா.
இப்போ சார் எப்படினாலும் திமுக
ஏய், இந்த ஒரு உன் யூடியூப்காரன் கணிப்பு, இந்த லயோலா காலேஜுக்காரன் கணிப்பு, இதெல்லாம் எத்தனை?
சரி. அப்ப அதிமுக கூட்டணியில எத்தனை கட்சி சார் இருக்கு? இப்ப வரைக்கும் பாஜக அதிமுக தான் இருக்கு.
நான் எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் Stalin should be replaced by some opposition party.
அன்புமணி by Whom?
அது இருக்கிறதுல எது பெரிய கட்சியோ அதுதான் அகற்றும்.
அதால் முடியுமா?
அது எப்போ அப்படித்தான்.
அதுக்கு அந்த சக்தி இருக்குதா?
முன்பு அம்மாவுக்கு எதிராக மாற்றுக் கட்சி அகற்றியது, கருணாநிதிக்கு எதிராக மாற்றுக் கட்சி. எப்பொழுதுமே ஒரு கட்சி ஆட்சியில் இருந்து பெரும் தீமைகள் ஏற்படுமானால் வலிமையாக இருக்கிற மாற்றுக் கட்சி அதை அகற்றும்.
சார் அப்ப வந்து ஈக்குவல் பவர்ல இருந்தாங்க.
மக்கள் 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 ஈக்குவல் பவரில் இல்லைங்கிறது உன் கருத்து.
இப்ப வந்து இல்ல, உண்மை எவிடண்டா தெரியுது.
இருக்கிறதா இல்லையான்ற தேர்தல் முடிந்த பிறகு முடிவு செய்யலாம். மக்கள் அப்படியே அடித்து, அதாவது அடித்து வைத்த சிலை போல் இந்த கட்சிக்கு என்றால் இந்த கட்சிக்கு கட்சிக்காரன் தான் அப்படி போடுவான். மக்கள் மாற்றி மாற்றி போடுவார்கள். கருணாநிதி ஒரே ஒரு ஆள் தான் ஒரு முறை ஜெயித்தார். அதற்கு முன்னால் அவன் ஓட்டு கணக்கெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவனாலும் தூக்கா போட்டு கொண்டான். கருணாநிதி ஆட்சிக்கு வந்து விடுவார் என்று சொன்ன காலத்தில் ஒரே ஒரு ஆள் ஜெயித்தார். ஒரே ஒரு ஆள் ராஜினாமா செய்து விட்டார். அம்மா 2 இடத்துல நின்று 2 இடமும் தோற்றார்கள். இந்த கணிப்பெல்லாம் சும்மா 2000 பேரிடம் நீங்கள் கணிப்பெடுக்கிறீர்கள். இந்த 2000 பேர் 2 லட்சம் பேரை பிரதிபலிக்கின்றவர்களாக ஆக மாட்டார்கள். பூரா பொய் பித்தலாட்டம். இதை சொல்லி இது மாதிரி கருத்துக்களை கட்சிகளை உருவாக்கும். உங்கள் யூடியூப்பில் பாதி டியூபை எப்படி கட்சிகள் கட்டுப்படுத்துகின்றனவோ அதே மாதிரி தேர்தல் கணிப்புகளையும் கட்சிகள் கட்டுப்படுத்தும். ஆகவே இவையெல்லாம் பொது கருத்து அல்ல. பெருவாரியான மக்கள் 2 லட்சம் மக்களுடைய மனநிலையை 2000 பேரை கொண்டு முடிவு செய்ய முடியாது. நீங்களாக அந்த ஆள் உட்கார்ந்து கொண்டு எந்த நேரமும் மோடியை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார், நீதிமன்றத்துக்கு எதிராக பேசுகிறார், கூறுகட்டத்தனமாக பேசுகிறார், முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துகிறார். தேர்தலுக்கு பின்னால் வருகின்றவன் எவனோ அவன் போடுவானே திட்டம், நீ எதற்கு போடுகிறாய்? ஓய்வூதியம் கொடுப்பதென்றால் அடுத்த மாதத்திலிருந்து கொடு. ஓய்வூதியம் கொடுப்பதில்லை என்றால் மே மாதத்தில் இது நடைமுறைக்கு வருவதற்கு நீ எதற்கு திட்டம் போடுகிறாய்?
இல்ல, அவங்க நாங்க திரும்ப ஆட்சி அமைச்சிருவோம், நாங்க அப்ப கொடுக்குறோம்.
அட, 5 ஆண்டுகளாக உனக்கு நேரம் இல்லையாக்கும். இப்போ தான் வந்து அந்த கடிவாயில் நாங்கள் ஆட்சி அமைத்து விடுவோம் என்ற நம்பிக்கையை 4 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்ல வேண்டியதானே, பணத்தை கொடுத்திருக்க வேண்டியதுதானே. இதெல்லாம் பேசாத. நீ என்ன இதோட கேள்வியா? நான் சொல்கிறேன், இப்பொழுது கொடு. அறிவித்து விட்டாய திட்டத்தை அடுத்த மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்.
இல்ல சார், உங்களுக்கே தெரியும் பெரிய ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு டைம்.
என்ன இம்ப்ளிமெண்ட்டு? அப்புறம் எதுக்கு 4.5 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது, இப்பொழுதுதான் அறிவிக்கிறாய் தேர்தல் வரப்போகிறது என்று அறிவிக்கின்ற போது அடுத்த ஆண்டிலிருந்து வரும் என்று சொல்வதற்கு நீ யார் என்று கேட்கிறேன் நான்.
அரசு ஊழியர்கள்லாம் அந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்க.
அரசு ஊழியர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அவருக்கு ஆதரவு சங்கிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, ஸ்டாலினுக்கு கேக்லாம் ஊட்டி விட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு அவங்களோட மகிழ்ச்சியை தான் வெளிப்படுத்தி.
அதெல்லாம் அது ஒன்று, அது ஒரு பேச்சாகவே இல்லை பார்த்தாயா. நான் சொல்லுகிறேன், அது ஒரு பேச்சாக அடிபடுகிறதா?
ம். ம்.
ஒரு பெரிய காரியம் நடந்து விடு. ஆனால் இவர் அல்வா கொடுக்க போகிறார் என்று எடப்பாடி சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் நானும் இதை அல்வா என்று நினைக்கிறேன் என்றால், ஒரு மனிதன் கொடுக்க வேண்டும் என்றால் ஆட்சியில் இருக்கின்ற காலத்தில் கொடுக்க வேண்டும்.
ம். ம். ம்.
4.5 ஆண்டுகள் உனக்கு கொடுப்பதற்கு நேரம் இல்லை.
ம்.
4.5 ஆண்டு முடிந்த பிறகு உனக்கு சிந்தனை வருகிறது. அப்புறம் 6 மாதம் தள்ளி போட்டு அடுத்த தேர்தல், நீ தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்கிறேன் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்?
ம். ம்.
நீ வருவாய் வரமாட்டாய். இன்னொருவனுக்காக திட்டம் போடுவதற்கு நீ யார்? அது உறுதி இல்லாத போது நீ எதற்கு அடுத்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நீ எதற்கு போடுகிறாய் என்று கேட்கிறேன் நான்.
ம். ம். ம்.
நீ வந்தால் போடு, வராவிட்டால்
ம். அது இன்ட்ரீம் பட்ஜெட் அவங்களுக்கு தாக்கல் பண்றதுக்கான அதிகாரம் இருக்குல்ல?
அட இன்டரிம் பட்ஜெட் வேற, இது வேறப்பா.
இல்ல சார், அது மாதிரி இப்போ அந்த ஸ்கீம் அவங்க ஒரு டிலேடு ஸ்கீமா
அட போடுறதுக்கு 5 ஆண்டுகள் ஆடி இருக்கா, அந்த ஆளுக்கு மூளை இல்லையா என்று கேட்கிறேன்.
ம்.
5 ஆண்டுகளாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது இதற்கு எதற்கு தேர்தலுக்கு பிறகு என்று வைக்கிறாய் என்று கேட்கிறேன் நான்.
ம். ம். ம்.
5 ஆண்டுகளாக உனக்கு அவர்கள் போராடவில்லையா?
அப்ப இது தேர்தல்ல அப்போ dmk க்கு எதிர்மறையா ஆகும்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீ அல்வா கொடுக்குறாய், இது இது தேர்தலுக்கு பிறகு என்று சொல்லி நீ செய்யக்கூடாது.
ம்.
அதை அடுத்து வருகிற ஆட்சி செய்ய வேண்டும்.
ம்.
இதை இந்த பித்தலாட்டத்தை தவிர உன் தகப்பனுக்கும் உனக்கும் வேறு எந்த அரசியலும் தெரியாது. இதே உங்களுக்கு பழக்கம்.
ம்.
செய்வதென்றால் தெளிவாக செய்.
ம்.
5000 பொங்கலுக்கு கொடுக்க வேண்டும் என்று எதிர்கட்சி இருந்தால் சொல்லுவாய். பிறகு நீ 3000 தானே கொடுக்குறாய்.
ம்.
ரெண்டாவது, நீ லேப்டாப் கொடுப்பதை 4.5 ஆண்டுகளாக தள்ளி வைத்து விட்டாய். இது அம்மா கொடுத்த ஒன்று.
ம்.
பள்ளிக்கூடம் போகின்ற மாணவர்களுக்கு மற்றதெல்லாம் கொடுக்கின்ற போது இப்பொழுது கல்வி என்பது கம்ப்யூட்டர் சார்ந்ததாக, கணினி சார்ந்ததாக அமைந்திருக்கின்ற போது கணினியை கொடுத்தால்தான் அவர்கள் படிக்க முடியும் என்று சொல்லி அம்மா அந்த மாணவர்களுக்கு கணினி திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ம்.
அந்த கணினி திட்டத்தை 4 ஆண்டுகளாக நிறுத்தி வைத்து விட்டாய்.
இல்ல, அது எடப்பாடி காலத்திலே நிறுத்திட்டதா இன்னைக்கு முதல்வர் குற்றம் சாட்டி இருக்காரு.
அதான் நடந்து நடந்து கொண்டே இருந்தது. எடப்பாடி காலத்தில் 2 ஆண்டு எதுவுமே நடக்கவில்லை. பள்ளிக்கூடம் நடக்கவில்லை, குடும்பம் நடக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது 4 ஆண்டு என்ன வந்து 4.5 ஆண்டுகள் படித்து முடித்து விட்டான் கண்ணி இல்லாமல். இப்பொழுது கடைசி நேரத்தில் கொடுக்குறாய் உனக்கு. இது இது ஒரு பேச்சென்று நீ எடுத்து பேசுகிறாயே.
ம்.
நான் சொல்கிறேன், 4 ஆண்டுகள் மாணவர் அவன் ஆள தெரியலை, அவன் சரியில்லை. நீ 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியதானே?
ம்.
அம்மா நிறுத்தி விட்டு போன திட்டங்களையெல்லாம் நான் நடைமுறைப்படுத்துகிறேன் சொல்ல வேண்டியதானே.
ம்.
நீ என்ன செய்வதற்கு உனக்கு என்ன கொள்ளை?
ம். ம்.
மாணவர்கள் 4 ஆண்டு மாணவர்களுக்கு கண்ணி தேவையில்லையா?
ம்.
எல்லாம் கடைசி நேரத்தில் இவனுக்கு கொடுப்பாய். பிறகு அடுத்த ஆண்டு திட்டத்தில் ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் அறிவிப்பாய். எல்லாவற்றையும் இப்படி இன்றைக்கு வரையிலும் சும்மா பொங்கலுக்கும் அதற்கும் கொடுக்க வேண்டியதானே தவிர ஒரு துப்புரவு தொழிலாளர்களுடைய வேலையை நிரந்தரப்படுத்துவதில் என்ன சிரமம் இருக்கிறது?
இல்லை சார், ஒவ்வொரு போராட்டத்துக்கும் அவங்க வந்து பதில் சொல்லிட்டு வராங்க. மேபி அடுத்து ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் அண்டு இவங்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்யூஷன் வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
இன்றைக்கு வரையிலும் 13,000 20,000 இடைநிலை மூன்று வகையாக போராடுகிறார்கள். அதாவது இடைநிலை ஆசிரியர்களில் 20,000 சம்பளம் வாங்கி கொண்டு 40 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக தற்காலிகமாக வேலை செய்கிற ஆசிரியர்கள் பள்ளியில் இருக்கிறார்கள், கல்லூரியில் இருக்கிறார்கள். புதிதாக ஆளை எடுப்பதில்லை. இன்னொரு பக்கம் 2003 இத்தனாம் ஆண்டுக்கு முன்னால் வந்தவர்களுக்கு ஒரு சம்பளம், பின்னால் வந்தவர்களுக்கு ஒரு சம்பளம். சரியா? அடிப்படை சம்பளத்தில் வேறுபாடு. அடிப்படை சம்பளத்தில் வேறுபாடு என்கின்ற காரணத்தினால் மொத்த சம்பளத்தில் வேறுபாடு. ஒரே வேலையை ஒரே மாதிரி ஒரே பள்ளிக்கூடத்தில் செய்கின்ற ரெண்டு பேருக்கு ஒரு மாதம் முன்னால் சேர்ந்தவனுக்கு ஒன்று, பின்னால் சேர்ந்தவனுக்கு ஒன்று என்பது என்ன நியாயம் என்று அவன் கேட்கிறான். இது 20,000 பேர் போராடுகிறார்கள். எந்த தொழிலாளிக்கும் பணம் கொடுப்பதில்லை. பஸ் டிரான்ஸ்போர்ட் டிரைவரெல்லாம் டெம்பரரி, 600 ரூபாய் அவனுக்கு சம்பளம். ஏஜென்சி மூலம் ஆள் எடுக்கிறார்கள். என்ன எவனுக்கும் நிரந்தரமாக்கி தனியார் தான் இப்படி செய்வார்கள். சீக்கிரமாக அவனுக்கு சட்டம் வைத்து நாம் அவனை நிரந்தரப்படுத்த வேண்டும். தொழிலாளியை ஓராண்டுக்கு மேலாக நீ ஒருவனை தற்காலிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சட்டம் போடுகிறார்கள். தனியாருக்கு மானங்கட்டவனை சட்டம் போடுகிற நீயே 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் எல்லோரையும் தற்காலிகமாக வைத்துக் கொள்கிறாயே, நீ என்ன அரசு நடத்துகிறாய் என்று கேட்கிறேன். சும்மா கரும்பு கொடுக்குறேன், வெல்லம் கொடுக்குறேன் என்று சொல்வதுதான் அரசா என்று கேட்கிறேன் நான். இதெல்லாம் மிகையான கட்டத்தில் கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றே தவிர அடிப்படையான கட்டமைப்புகளை நாட்டில் செய்வதற்கான யோக்கியதை உனக்கு இல்லை. எனக்கு மத்திய அரசாங்கம் அது தருவதில்லை, இது தருவதில்லை, கல்விக்கு பணம் கொடுக்கவில்லை. கல்வி திட்டம் அவன் திட்டத்திற்கு அவன் கொடுப்பான், நவோதயா திட்டத்திற்கு அவன் கொடுப்பான், மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டத்துக்கு அவன் கொடுப்பான். நீ வைத்திருக்கிற திட்டத்திற்கு வேண்டாம் என்று சொன்னால் பேசாமல் இரு. விஸ்வகர்மா திட்டத்தை அவன் அறிமுகப்படுத்துவான். நீ உடனே ஒரு 22 ஜாதிகள் நம்ம கையை விட்டு போய்விடுமே, அவன் பணம் கொடுத்து அவர்களை பிடித்து கொண்டு விடுவானே, 5 லட்சம் கடன் இனாமாக கொடுக்குறான் தொழில் செய்வதற்கு. அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள், அவர்கள் வசதியாக இல்லை.
இல்லை, அது குலக்கல்வி திட்டத்தை என்கரேஜ் பண்ணுதுன்ட்டு விமர்சனம் பண்றாங்க.
ஆக அது குலக்கல்வின்னு எவன் சொன்னான்? இப்போ நீ யாருக்கு கொடுத்த? ஆசாரி மகன் ஆசாரிக்கு தானே கடன் கொடுக்குற.
இல்லை, இவங்க போட்டது வந்து 35 வயசுக்கு மேற்பட்டோம்.
இரு, பேர் தானையா வேற, பேர் தானையா வேற. அவன் அந்த ஆளுக்கு
இல்லை சார், ஸ்கீமோட base line I think different நினைக்கிறேன். அது இல்லை இல்லை, அது அப்படிதான் சார் இப்போ.
இல்லை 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 நினைக்கிறேன்லாம் சொல்லாத. நான் சொல்லுகிறேன், நீ நினைக்கிறது நான் நினைக்கிறேன். அதாவது
இல்லை, விஸ்வகர்மா திட்டம்.
இரு ஊகத்தின் பேரில் விஸ்வகர்மா திட்டம் ஒரு 20-25 ஜாதிகளை அவர் தேர்ந்தெடுத்து கைவினை தொழிலாளர்கள், அவர் பேர் தான் விஸ்வகர்மா என்று வைத்தாரே தவிர அவர்களெல்லாம் கையால் வேலை செய்து பிழைக்கின்ற வழி வழியாக உள்ள குடும்பத்தினர். இவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்தால் அவர்கள் தொழில் செய்து சொந்த முதலாளியாக வாழ்க்கையில் மெதுவாக உயரட்டும் என்று அவர் நினைத்தார். நல்ல திட்டம் தான் அது. உடனே இந்த 22 ஜாதிகளும் 5 லட்ச ரூபாய் கொடுத்தால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அப்புறம் திரும்புவானா நம் பக்கம் என்று கருதி நீ இது குலக்கல்வி திட்டம் என்று சொன்ன. என்ன குலக்கல்வி திட்டம்?
இல்ல, அது 18 வயசுல இருந்து
முட்டாள்தனமான வார்த்தை அதுவே. ராஜாஜி வெள்ளைக்காரன் வைத்து விட்டு போன கல்வி திட்டத்தை தான் பள்ளிக்கூடத்தில் போதித்தாரே தவிர அதில் மனு தர்மத்தை போதித்தார். இதை நீனும் பேசுகிறாய். அப்படியானால் எவனோ பேசுவதை கேட்டு கேட்டு நீங்கள் பேசுகிறீர்கள். அரை நேர பள்ளிக்கூடம் என்று சொன்னார். புதிதாக பள்ளி கட்ட வசதி இல்லை, 500 பேருக்கு பதிலாக 1000 பேர் படிக்கட்டும் என்பதற்காக சொன்னார். அவர் வாழ்க்கையில் என்ன வெளியே பேசியது ஒன்று, அவன் சும்மா இருக்கிற நேரத்தில் தகப்பனுடைய தொழிலை கற்றுக்கொண்டால் என்ன என்று சொன்னால் அதே கல்விக்கு கொண்டு வந்து விட்டார் என்று பொருளா? இந்த பொய்யை பெரியார் பேசி, அண்ணா பேசி, நீ வரையிலும் பேசுகிற இதை மறுத்து பேசுவதற்கு இந்த நாட்டில் ஒழுங்கான கட்சி கிடையாது.
காங்கிரஸ் கூட அதை மறுக்கிறது இல்ல.
இல்லை இல்லை, நான் சொல்லுகிறேன், ராஜாஜி காலத்தில், அதற்கு அடுத்த காலத்தில் நான் படித்தேன். அந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் குலதர்ம மனுநீதியை தான் சொல்லிக் கொடுத்தார்களா? ஆங்கில கல்வி சொல்லிக் கொடுக்கவில்லையா?
ஆங்கில கல்விதான் ஆங்கில.
அல்ஜீப்ரா சொல்லிக் கொடுக்கவில்லையா? இந்த இவன் சொன்ன இந்த குலக்கல்விக்கு அடிப்படையான எந்த பாடமாக அதில் சேர்க்கப்பட்டதா? இதெல்லாம் அப்புறம் என்ன குலக்கல்வி? அவர் சொல்லுகிறார், சும்மா இருக்கிற நேரத்தில் தகப்பனுடைய தொழிலை அந்த பிள்ளை சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன செய்வான் அந்த பையன் என்று கேட்கிறான். சும்மா இருக்கிற நேரத்தில் சாயந்தரமாக இருக்கட்டும் ராத்திரியாக இருக்கட்டும், சும்மா இருக்கிற நேரத்தில் தொழிலை கற்றுக்கொண்டால் என்ன என்று சொல்வது பெரிய மோசமானதா? நீங்களெல்லாம் ஜாதிக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கிறீர்களா? சமத்துவபுரம் என்று நீ கொண்டு வந்தாயே, ஜாதி வாரியாகத்தான் வீடு கொடுத்தாய்.
எல்லா கேஸ்ட்.
கடைசியில் பிராமணனுக்கும் ஒன்று கொடுத்தாய். எல்லா ஜாதிக்கும் ஒன்று கொடுத்தால் சமத்துவம் என்று பொருளா? எல்லா ஜாதிக்கும் தான் மோடியும் 22 ஜாதியை கொடுத்தார் கைவினை தொழிலாளர்களுக்கு. நீயும் கைவினை தொழிலாளராக இருந்தால் கொடுத்திருப்பார். இதற்கு அந்த பேரை மட்டும் நீ மாற்றிவிட்டு மறுபடியும் நீ ஏன் பணம் கொடுத்தாய்? இந்த ஓட்டுக்கள் நம்மை விட்டு போய்விடக்கூடாது என்று. ஆகவே இது சும்மா குலக்கல்வி என்று சொல்ல வேண்டியது, ஜாதி வாரி என்று சொல்ல, நீங்கள் தான் ஜாதியினுடைய பெரிய பாதுகாவலர்கள். என்ன சமத்துவபுரம் ஜாதியை ஒழிப்பதற்காக என்று கொண்டு போனீர்கள். ஆளுக்கு ஒரு வீடு கட்டி, ஒரு ஜாதிக்காரனுக்கு ஒரு வீடு, அந்த ஜாதிக்காரன் தன்னுடைய கட்சிக்காரன். அதான் அதில் ஒரு ரொம்ப முக்கியம். யாருக்கு வீடு கட்டி கொடுத்தார்? திமுக காரனுக்கு வீடு கட்டி கொடுத்தார்கள். ஐயர் மட்டும்தான் திமுக அல்லாதவன் அதில் வீடு பெற்றவன். மிச்சம் பூரா திமுகவில் இருக்கான்ல எல்லா ஜாதியும், அவனுக்கு தானே வீடு. அப்புறம் ஐயர் மட்டும்தான் திமுகவில் இருக்க மாட்டான், அவனுக்கு மட்டும்தான் தனியாக. இந்த சமத்துவபுரத்தால் பயன்பெற்றவர் ஒரே ஒரு ஐயர், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஐயர். என்ன உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் தெரியாதா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று. சரி, நீ இந்த பாரு, 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு 40 அடி ரோட்டுக்கு 30 அடி ரோட்டு போட்டு சுரண்டுகிறவன் நீ, உன்னை ஏன் என்று கேட்க 7 கூட்டணி கட்சிக்கு நாதி இல்லை.
100 கிலோமீட்டர் தூரத்துக்கு 40 அடி அகலத்துக்கு போட வேண்டிய ரோட்டை 30 அடி அகலத்திற்கு போட்டு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை கண்டுபிடித்து வா என்று சீஃப் இன்ஜினியர் எதற்காக இதற்கு கையெழுத்து போட்டான், பணம் கொடுத்தான்? அரசு பணத்தை இந்த 10 அடி நீளத்திற்கு 100 மைல் 100 கிலோமீட்டருக்குள்ள பணத்தை யார் யார் பங்கு போட்டீர்கள்? வெறும் சீஃப் இன்ஜினியர் செய்து விடுவானா? அவன் மீது வழக்கு போட வேண்டியதானே? மந்திரி, முதலமைச்சர், முதலமைச்சருக்கு பங்கு, மந்திரிக்கு பங்கு, சீஃப் இன்ஜினியருக்கு பங்கு, கீழ் இன்ஜினியருக்கு பங்கு, கான்ட்ராக்டருக்கு பங்கு, எல்லாருக்கும் பங்கு. இது ஏன் என்று கேட்பதற்கு உரியதையெல்லாம் விட்டுவிட்டு ஆகாத கேள்வி, அவன் குலக்கல்வி தெரியவில்லை.
இல்ல அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தது இந்து அமைப்பு.
எங்கே இருந்தது? 10 பேர் போக போகிறான், 10 பேரை நிறுத்தி விட்டாங்க, அவ்வளோதான். கூட்டம் இருந்தால் அடிதடி நடந்திருக்கும், பெரிய கலவரம் நடந்திருக்கும். நடந்ததா?
இல்ல நடக்கக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கையா போட்டிருந்தாங்க அப்படின்னு கவர்மெண்ட் சைடு விளக்கம் சார்.
நீனா வந்து இந்த ஒரு முட்டாள் என்ற அர்த்தம். நாடாளுகிறவன் முட்டாள் என்ற அர்த்தம். நாளைக்கு பெரும் கலவரம் நடந்துவிடும் என்று நான் நாட்டையே பூட்டி வைத்து விட்டேன்.
சார் பிரிகாஷனா இருக்கிறதுங்கிறதானே சார் அரசோட இது.
பிரிகாஷன்கிறது எப்படின்னா, கலவரம் நடக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் தெரிகின்ற போதுதான் பிரிகாஷன். ஒருத்தனுமே இல்லை தெருவில். இங்கே பாரு, 6 மணிக்கு தீர்ப்பு சொல்கிறேன், 6:15 மணிக்கு ஏற்ற போகிறாங்க.
இல்ல
அப்போ எந்த ஆள் இருந்தாங்க அந்த தெருவில்? எந்த ஆளுகள் கலகம் செய்தார்கள்? எங்கே ரத்த சிந்தல் ஏற்பட்டது?
இந்து முன்னணியை சார்ந்தவங்க தான் கொஞ்சம் கலாட்டா பண்ணதா செய்திகள் வந்தது. சில போலீஸ் எல்லாம் தள்ளி விட்டாங்கல்ல சார், விஷுவல்
நீ பேசியதே பேசுகிற. இந்த பாரு, ஊரடங்கு சட்டம் போடுவதற்கு ஊர் முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டால் தான் ஊரடங்கு சட்டம் போட வேண்டும். நீதிபதிகள், 2 நீதிபதிகளுடைய பெஞ்ச் கேலி செய்திருக்கிறது. இது ஒரு அரசா என்று கேட்டிருக்கிறது. எங்கேயாவது மக்களை பிரித்து வைப்பார்களா? வீணாக பகையை பிளவை உண்டாக்குவார்களா? அவன் பாட்டுக்கு அவன் வேலையை தர்காக்காரன் பார்த்து கொண்டிருக்கிறான், இவன் பாட்டுக்கு
இல்ல தர்கா தரப்புல இந்த நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து உச்ச நீதிமன்றம் போக போறோம் தர்கா தரப்புல சொல்லியிருக்காங்க.
போ, அதானே செய்ய வேண்டும். அப்புறம் எதற்கு ஊரடங்கு சட்டம்? ஒரு தீர்ப்பு வருகின்ற போது அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல் நீதிமன்றத்திற்கு போயா இப்பொழுது போவது போல ஊரடங்கு சட்டம் எதற்கு போட்டால்? இப்பொழுது அந்த நீ ஊரடங்கு சட்டங்களை போடுவதற்கு நீ ஒவ்வொரு நீதிமன்ற தீர்ப்புக்கும் எதிராக ஊரடங்கு சட்டம் போடுவது, மற்றவற்றையெல்லாம் செய்வது என்று சொன்னால் எப்படி நீ நாடாள முடியும்? அப்புறம் நீதிமன்றங்கள் எதற்கு? நீதிமன்றங்கள்லாம் கழுதைகள் மேய்கின்ற பால் நிலங்களாக ஆகிவிடும். ஒரு நீதிபதி தீர்ப்பு சரியில்லை என்றால் விண்ணப்பி மேல் நீதிமன்றத்திற்கு போ, மேல் நீதிமன்றத்திற்கு போ. நம்ம பாபர் மசூதி இருக்கிறதே, அதை இடித்தது நியாயம் என்று 5 நீதிபதிகள் தீர்ப்பு கூறினார்கள். அவர்களின் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தீர்களா? பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்தீர்களா? உடனே ஊரடங்கு சட்டம் போட்டார்களா? இது எங்கேயாவது உண்டா? எல்லா முஸ்லீம்களும் நாட்டில் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். பாபர் மசூதியை இடித்தது சரி என்று சொல்லி அங்கே ராமர் கோயிலே கட்டப்பட்டு விட்டது. பேசாமல் தானே இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறார்கள் மசூதிக்கு, அங்கே போய் கட்டி கொண்டு தானே இருக்கிறீர்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இடிப்பது என்று சொன்னால் இந்த முதலமைச்சருக்கு தான் புத்தி இல்லாமல் சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 800 ஆண்டுகளாக ஆயிருக்கும் இதை இடிப்பதற்கு.
சார் 500 வருஷமா இருந்த மசூதியை தான் இப்போ இடிச்சிருக்காங்க. ஸோ வந்து
அது வடநாடு. தமிழ்நாட்டில் நாகூர் ஆண்டவர்
வடநாடு மாதிரி கூடாதுன்ட்டு அவங்க அந்த விஷயத்த
ஆயிராது. ஆயிருந்தால் 800 ஆண்டுகள் ஆயிருக்கும். பிஜேபி நான் பேசுவதை கேளு.
இல்ல இந்துத்துவ
100 ஆண்டுகள் ஆகிவிட்டது பிஜேபி வந்து. வடநாட்டில் இதுதான் பிரச்சனை. காஷ்மீரை பிளப்பார்கள், பாபர் மசூதியை இடிப்பார்கள். அங்கே உள்ள மக்கள் முகலாய மன்னர்களால் ஆளப்பட்டவர்கள். அங்கே சிவாஜிகள் தோன்றுவார்கள். இங்கே சிவாஜி தோன்றினாரா? இங்கே முஸ்லீம்கள் ஆண்டார்களா? இங்கே விவகாரங்கள் நடந்தனவா? நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு இந்துக்கள் இன்றைக்கு வரையிலும் கூடுதலாக போய் கொண்டிருக்கிறார்களே, வேளாங்கண்ணிக்கு போய் கொண்டிருக்கிறார்களே, அப்புறம் எப்படி அந்த தர்காவை மட்டும் இடிப்பார்கள்? அவருடைய மனநிலையிலே அது இல்லையே.
இல்ல இப்ப ஹெச் ராஜாலாம் என்ன சொல்றாரு, தர்காவை அகற்றணும்னு தான் சொல்றாரு. அவர் கூட ஒரு குரூப் சேருது.
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், மக்களை பற்றி பேசுகிறேன்னு யாராவது தனி மனிதனை பற்றி பேசுகிறேன்.
அப்போ
அவர் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள், அவர் அந்த கட்சியை சேர்ந்தவர் 100 ஆண்டுகளாக சொல்லுகிறார்.
சார் தனி மனிதன் தான் சார் கலவரத்தை உருவாக்குறாங்க.
இடித்தார்களா? 100 ஆண்டுகளாக சொல்லுகிறார். அவர் அதை இடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். அது அவருடைய போக்கு.
இல்ல அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் பதட்டத்தை உருவாக்கும்ல.
தனி இரு, நான் சொல்வதை கேளு. நீ போய் நாகூர் ஆண்டவர்கள் கோயிலுக்கு முன்னால் இந்துக்கள் போக வேண்டாம் என்று சொல், கேட்பார்களா மக்கள் என்று பார்ப்போம். வேளாங்கண்ணிக்கு போக வேண்டாம் என்று சொல், கேட்பார்களா? நீ சொல்லி கேட்கவில்லை என்பதனாலே தான் நீ தனி கட்சி தனியாக பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் என்று சொல்கிறேன், தனி மனிதர்கள் அது அவருடைய போக்கு. அது அந்த கட்சி இடிப்பதற்காகவே ஏற்பட்ட கட்சி இடிப்பதை பற்றி பேசட்டும். மக்களிடம் அந்த மனப்பாங்கு இருக்கிறதா? இருந்திருந்தால் இதை செய்திருப்பார்களா இல்லையா? இதை எதற்கு நீ இல்லாத பிளவை மக்களிடையே உண்டாக்குகிறாய்? நான் சொல்லுகிறேன், நீ இந்த தர்காவை காப்பாற்றப் போகிறேன் என்று இல்லாத கலவரத்தை முன்னிறுத்தி இல்லாத கலவரம் வந்துவிடும் என்று சொல்லி ஊரடங்கு சட்டம் போட்டதின் விளைவாக மக்கள் பிளவுபடுத்தப்படுகிறார்கள். இப்பொழுது அந்த மக்களுக்கு ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நான் இந்துத்துவா காரணம் இல்லை, அது வேண்டும் என்று சொல்லுகிறவனும் இல்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபம் ஏற்றப்படுகின்ற உரிமை எதற்காக மறுக்கப்பட வேண்டும் என்று முருகனை நம்புகிறவர்களெல்லாம் ஒரு மனநிலையை பெறுவார்களேனால் இந்த அரசாங்கம் வேணும்.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி சார்.